வணக்கம் காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புக்கில் இயல் 9 அணி இலக்கணம் அப்படின்ற இலக்கணம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான அணி பற்றி சொல்லியிருக்கிறோம். ஒன்று வந்து இயல்பு நவிற்சி அணி ஒன்று பற்றியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. இது ரெண்டுத்தை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அணி என்றால் அழகு என்பது பொருள். அதோடு மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ஒரு மனுஷன் வந்து அணிகலன் அணிஞ்சு அவன் தன்னை அழகுபடுத்திக்கணும்னு ஆசைப்படுறானோ அதே மாதிரியே கவிஞர்கள் தாங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் ஏற்றும் பாடல்களையும் அழகு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்து இயல்பு நவிற்சி அணி பார்ப்போம். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். இதில் வந்து எக்ஸ்ட்ராலாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இறக்குறது இறக்குற மாதிரியே சொல்லிட்டு போயிடுது, இயல்பாகவே சொல்லிட்டு போயிடுது தான் வந்து இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியினுடைய மற்றொரு பெயர் என்னன்னா தன்மை நவிற்சி அணி. இயல்பு அல்லது அவனுடைய தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ தன்மை நவிற்சி அணி. இதிலிருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா இயல்பு நவிற்சி அணியின் மற்றொரு பெயர் என்ன அப்படி தான் கேட்பாங்க. சரிங்களா? தன்மை நவிற்சி அணி என்று பெயர். ஸோ வாங்க இந்த பாடல் பாடுவோம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் கண்டையில் ஓடுது கன்று குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்று குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்று குட்டி. ஸோ கவிஞர் என்ன பண்ணியிருக்கிறார்னா பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்துரைக்கிறார். எனவே இது வந்து இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உயர்வு நவிற்சி அணியில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பொருளின் இயல்பை மிகுதிப்படுத்தி அழகுடன் கூறுவது. சரிங்களா? அதாவது எக்ஸ்ட்ரா பில்ட்டு போட்டு விட வேண்டியது, 5-6 பில்ட்டு சேர்த்து போடுன்ற மாதிரி சேர்த்து போட்டு விடணும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து உயர்வு நவிற்சி அணி. தன்னுடைய இறக்கிறதை விட உயர்வாக மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது தான் வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்றாங்க. இங்கே பாருங்க இந்த பாடல். குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்று ஒரு தாலாட்டு பாடுகிறார்.
இதில் உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது. எப்படின்னா குளிர் நீரில் குளித்தா வந்து குளிர் எடுத்துக்குமா, வெந்நீரில் குளித்தா வந்து மேகம் அதாவது மேலே வந்து கருத்துருமா, ஆகாச கங்கையில் குளித்தா வந்து அனல் உரைக்குமா, பாதாள கங்கையில் குளித்தால் கங்கையை, அதாவது பாதாள கங்கையை வந்து பாடி அழைக்கிறார் நம்மளுடைய தாத்தா. ஆகாச கங்கையும் கண்ணுக்கு தெரியாது, பாதாள கங்கையும் கண்ணுக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து உயர்வுபடுத்தி சொல்கிறதுனால இது வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. ரெண்டே ரெண்டு அணி பற்றி தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் புதுசாக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எளிமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.